திருவள்ளூர் மாவட்டம் தேசிய அளவில் நடைபெற்ற டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் 15 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழக அணி வெற்றி பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் முகமது சதக் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற 34வது தேசிய அளவிலான டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் 32 மாவட்டங்கள் இப்போட்டியில் பங்கு பெற்றன. இதில் தமிழக அணியின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜ்குமார், ஆனந்தன், பாரத், சதீஷ், ரோஷினி ஆகியோர்கள் கலந்து கொண்டு 15 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகம் அணியானது வெற்றி பெற்று இரண்டாம் இடத்தை பிடித்து தமிழகத்திற்கு, திருவள்ளூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ராமநாதபுரம் மாவட்ட எம்எல்ஏ காதர் பாஷா என்கின்ற முத்து ராமலிங்கம் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கோப்பை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
ಕ್ಲಿಕ್ ಆಗ್ಬಿಟ್ಟಂದ್ರೆ ಅಯ್ಯೋ ಅನ್ಸ್ಬಿಡ್ಬೋದು ಕಣಲೆ. ಕರೆಕ್ಟಾ? ಏನು ಶವಿ?